ஓ, இந்த இன்னொரு ஐடியில் வந்திருக்கீங்களா? வந்து லைக் போட்டிருக்கீங்க தம்பி. Thank you தம்பி. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? லைக் டன் நீங்கள் தானே? வாங்க வாங்க சுமைமா, இவ்வளோ நேரம் ஈ அடிச்சுட்டு இருந்தேன். வாங்க, நீங்களாச்சும் அக்கா கம்பெனி கொடுங்க. என்னம்மா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே பாய், எனக்கு வேலைகள் இருக்குக்கா, வேலை இருக்கா? சரி ஓகேப்பா, பாய்ப்பா, ரொம்ப நன்றி. ஓகே அக்கா, கண்டிப்பா வாங்க. யாராச்சும் வர வர கொஞ்சம் பேசிட்டு இருங்க சுமைமா. எந்த பயப்புள்ளையும் நம்ம லைவ் வந்து எட்டி பார்க்க மாட்றாங்க. நல்லா இருக்கேன் அக்கா. Okay super. பாப்பா பாப்பா பர்த்டேக்கு எங்களை எல்லாம் கூப்பிடுவீங்களா சுமைமா? என்ன சாப்பாடாக்கா? என்ன சாப்பாடுமா? காரை குழம்பு, சுரக்காய் பருப்பு கூட்டு. அக்கா வீட்டில் அதான். தங்கச்சி வீட்டில் என்ன? இந்த சௌந்தர்யா புள்ள என்ன ஆனானே தெரில. 2 நாளாக லைவுக்கு வரவே இல்லை. அவள் தான் வருவா, நீயும் வருவே. என்ன ஆச்சு தெரியுமா? தம்பி நல்லா இருக்கானக்கா, கண்டிப்பாக கூப்பிடுறேன் அக்கா. மே மந்த், மே மந்தா? வாங்க வாங்க. ஹாய் காமாட்சிம்மா, வாங்க சிஸ்டர். இவ்வளோ நேரம் நீங்களும் வந்து எனக்கு கம்பெனி கொடுங்க. ஃபிஷ் அக்கா டுடே. அப்படியா? சூப்பர்மா, சாப்பிடுங்க நல்லா. How are you? ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா. பாப்பா நலமா? ஆ நலம் நலம். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணீங்க வீட்டில் இன்னைக்கு? பிரதர் நலமா? ஆ நலம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. காரக்குழம்பு சுரக்காய் கூட்டு சாப்பிட்டேன் சிஸ்டர். ரம்ஜான் வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டுக்கு மார்ச் லாஸ்ட்லையா? அப்படியா? Okay good. Ramzan வருதுல்ல, எங்கள் வீட்டுக்கு மார்ச் லாஸ்ட். அப்படியா? எஸ் எஸ். இன்னும் ஸ்பெஷல் ஆகிடுமே. நீங்கள் நோன்பு எடுப்பீங்களா? பாப்பா வச்சுருக்கீங்களே சுமைமா, அதில் எப்படி நோன்பு இருப்பீங்க? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஓப்பா எதை சாப்பிட்டீங்க? மார்ச்சில் ரம்ஜான் வரீங்களாக்கான்னு கேட்டேன். அப்படியா? மார்ச் இல்லையா? மார்ச் இல்லையா? வரேம்மா. நீங்கள் ஆசையோட பாசத்தோட கூப்பிடுறீங்க, ரெடி வராமல் இருக்க முடியும்? வந்துட்டா போதே.
நீங்கள் சென்னைக்கெல்லாம் வரமாட்டீங்களா சுமை? மார்ச்சில் லாஸ்ட் கண்டிப்பாக வாங்க அக்கா, வெயிட்டிங் அக்கா. அப்படியாடா தங்கம், thank you. சரி சரி, வரேன் வரேன் அக்கா. சௌந்தர்யா எங்கம்மா போனேன்? ஆளே காணோம். நேற்று லைவ் போட்டேன், அதுலேயோ காணோம். இன்னைக்கும் இவ்வளோ லேட்டாக வரீங்க. வாங்க வாங்க, welcome. சென்னைக்கு ஜூலையில் வரேன் அக்கா. அப்படியா? சூப்பர். ஜூலை ஆடி மாதம் இங்கே. ஆ சரி, ஓகே ஓகே. நேற்று போட்டிங்களா? எஸ்மா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டேம்மா நான். ஒரு 3 ஓ கிளாக்லேருந்து ஒரு 3:30 வரலும் போட்டேன். யாருமே வரல. லைவே க்ளோஸ் பண்ணிட்டேன் நான். ம் ம். சென்னையில் யார் இருக்கா சுமைமா? சௌந்தர்யா சாப்பிட்டீங்களாம்மா? எப்படி இருக்கு இப்போ உடம்பெல்லாம்? முந்தா நேற்று லைவ்ல சொன்னீங்க மனசே சரியில்லை அக்கான்னு. இப்போ பரவாயில்லையா? நோட்டிஃபிகேஷன் வரலையா உங்களுக்கு? சென்னையில் யார் இருக்கா சுமைமா?